ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சத்யா மூவிஸ் தயாரித்த பனிரெண்டு தோல்வி படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆர் எம் வீரப்பன் நிறுவிய சத்யா மூவிஸ் தயாரித்து நூறு நாட்கள் ஓடாத படங்களை இப்பொழுது இந்த காணொலியில் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் நான் ஆணையிட்டால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் கண்ணன் என் காதலன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கன்னிப்பெண், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் மணிப்பயல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரு வெள்ளாடு வேங்கையாகிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்றில் இராணுவ வீரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் மந்திர புன்னகை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் காதல் பரிசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் என் தங்கை அர்ஜுன் நடித்த படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நிலா பெண்ணே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் புது மனிதன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் எங்க தம்பி. இப்பொழுது சொல்லப்பட்ட பன்னிரெண்டு படங்களும் சத்யா மூவிஸ் தயாரித்து நூறு நாட்கள் ஓடாத தோல்வி படங்களாகும். ஆனால் இவற்றில் நிறைய படங்கள் ஐம்பது நாட்களை கடந்தே ஓடியிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.